ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க காய் இதுதான் வந்துட்டு நம்ம செரின்னு சொன்னால் நம்புவீங்களா? பார்க்க நல்லா கலராக இருக்கா? ஸோ இதுதான் வந்து நம்ம வந்துட்டு இந்தியன் செரி. ஸோ இதுதான் வந்து தமிழ்நாட்டில் கிடைக்கிற காரக்காய். சாரி, கலாக்காயின்னு சொல்லுவாங்க, காரக்காயின்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம்.
இது வந்து செரிக்கு அண்ணன்,
செரிக்கு அண்ணன்லாம் இல்லை, சக்கப்பழம்.
இது வந்து செரி கட்டியலா.
ஸோ இது வந்துட்டு இப்போ நம்ம சாப்பிட்டோம்னா இது நல்லா வந்துட்டு ஒரு மாதிரி கசக்கும், கசக் துவர்ப்பு, பால் பால் தன்மையுடையது.
அட போய, பால் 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 தன்மையுடையது.
இங்கே நல்லா உடைங்க. என்ன இது பழுத்துருச்சோ? பாலை காணும். ஸோ இதை வந்து நம்ம இப்போ என்ன வந்து பண்ண போகிறோம்னா, கலர் போடாமல் ஹைஜீனிக்கான முறையில் நம்ம வந்துட்டு செரி பண்ண போகிறோம். சீனி பாவை போட்டு எப்படி பண்ணுறாங்கன்றதை மட்டும் நான் காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இதோட விதையை நம்ம எடுக்கணும். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி எடுக்குன்னு.
இது ஆக்சுவலி பறித்து வச்சு ஒரு த்ரீ டேஸ் ஆகிருச்சா.
ம் கொட்டை எப்படி எடுப்பீங்க இப்போ? இது நல்லா பழுத்துருச்சு.
அதோட சீடு பார்த்தீங்களா,
சக்க செவன் இருக்கு பாரு.
அதான் நல்லா பழுத்துட்டு தலைவர்.
ம் இதை எப்படி வெட்டியா போட போறியா இப்போ?
நம்ம சீடை எடுத்திருந்தா ஈஸியாக சாப்பிட்றது ஈஸியாக இருக்கும். அதுக்கு வேண்டியதான்.
இப்படி வெட்டி போட்டு என்ன எங்கே போகும் சாப்பிடியது? ஸோ நல்லா பழுத்த பழம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட்டிஷ் கலரில் உள்ளே இருக்கும்.
ஆமாம், உள்ளே இருக்க சீடை நீங்கள் எடுத்து குறுக்க போட்டிங்கன்னா அடுத்ததாக இதை போல் செரி பழம் வரும்.
ஸோ டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? அண்ணா இல்லை புளிக்குது.
நீ சாப்பிடுங்க.
ஐயய்ய, பாதியை வெட்டினா இந்த அளவுக்கு இருக்குல்ல சீடு.
அது நல்லா விளைஞ்ச பழம் அது.
காயிலே பறிக்க வேண்டியது. ம்
இது இது கலட்டுக்கலாம் வாங்கிட்டான், அதனாலே தான் முத்திட்டான். இவ்வளோதான். இது கேமராமேனு.
ஸோ இவ்வளவு சீட்ஸ் இதெல்லாம் வந்து முத்தின காய். ஸோ முத்தின காய் எப்படி இருக்குது பாருங்கள், என்ன ரெட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இது ஒரு ட்ரையல், நாங்கள் வந்துட்டு லைக் ஃபஸ்ட்டு டைம் பண்ண போகிறோம் இது. ஸோ நிறைய பேர் வந்து நல்ல முத்தாத காய் பிஞ்சு காயில் தான் பண்ணணுன்னு சொன்னாங்க. பட் இதுவே நல்லா ரெட்டிஷ் கலரில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ட்ரையலுக்காக ஒரு ஒரு பிடியில் லைட்டாக கொஞ்சம் செடி எடுத்து வேக வச்சு பார்க்குறோம் எப்படி இருக்குன்னு. ஸோ கலர் வேறு சேஞ்ச் ஆகுது. இந்த பிங்க் கலர் அப்படியே தண்ணி கூட கலக்குது, கலக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள்.
வேக விட்டுட்டு நீ அதுலேயே சீனி பாவை போட்டுறணும் கேட்டியா?
ஸோ ம் வேக நல்லா வெந்துருச்சு. ஸோ இதை நம்ம இறக்கிடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இல்லாட்டி சளிஞ்சிரும், ஒரு மாதிரி குழஞ்சிரும். ஸோ நம்ம வந்து கன்னியாகுமரி ராஜா சர்பத்தை வச்சு இந்த செரியை வந்துட்டு நம்ம ஊற வைக்க போகிறோம். ஸோ இது யாரும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க, நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம், சரியா? ஸோ இப்போ கொஞ்சம் லைட்டாக சாம்பிளுக்கு ஊற்றி வச்சுருக்கிறதுல நம்ம இந்த ராஜா சர்பத்தை ஊற்றி ட்ரை பண்ண போகிறோம்.
வெயில் இல்லையா?
ஓகே, ஸோ நல்லா ஊற விட போகிறோம். ஸோ ஃபைனலாக எல்லாம் வெட்டியாச்சு. பட் இது கொஞ்சம் முத்தி இருக்குது. கொஞ்சம் காயாக இருக்கும்போதே நம்ம எடுத்துடணும், இவ்வளோ ஒரு டிஷ்ஷாக விடக்கூடாது. ஸோ ராஜா சர்பத்தை வச்சு ஒரு சாம்பிள் கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வாவ், பார்க்க ஜெல்லி போல இருக்கு.
ஜெல்லி மாதிரி இருக்கா?
Jelly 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 jelly.
Raja சர்பத் வித்து செரி, இந்தியன் செரி.
ரெண்டாவது ஆமாம், இந்தியன் ஜெல்லி.
ஓகே,
அப்படி பூ போல அலசணும், பூ போல, அப்படி பூ போல.
பூ போல அரைச்சணுமா?
என்ன சரி பழம் அழுதுரும்ல, பூ போல.
ஆல்ரெடி அழுதிய நிலமையில தான் இருக்கு.
ஆ
என்ன கலர் போகுது? ஒரு பழத்தை டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆண்டி ஒரு பழம் டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
குளிச்சுட்டு இருக்கோம்.
சும்மா சாப்பிட்டு பாருங்க.
ஏன் அவன் என்னது எடுத்தேன்? அந்த எலுமிச்சம்பழம் எடுத்தேன்.
கீக் என்ன டேஸ்ட்ல இருக்கு?
ஆ, நல்லா இருக்கா?
மனுஷன் இப்படி ஒரு பழத்தை தின்ன மாட்டான்.
வேண்டாம்.
பூ போல எடுத்து,
பூ போல எடுத்து
பூ போல எடுத்து, பூ போல எடுத்து,
பலார் பலார்
பூ போல எடுத்து,
வேற வேற.
பூ போல எடுத்து. வீடியோ எடுக்குதியா?
புளிக்குதா இனிக்குதா?
புளிப்பு.
இப்போ ஊறல இல்ல, ராஜா சர்பத்தில் போட்டது இன்னும் ஊறல.
ம்
No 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 no
இல்லை, வேண்டாம்.
வேணுமா?
கொடுங்க, ஆமா, ஒன்று கொடுங்க, ஒன்று கொடுங்க, ஒன்று கொடுங்க, ஒன்று கொடுங்க, கொடுங்க.
வேண்டாம், புளிப்பா இல்லை.
அவனோட ரியாக்ஷன், அவனோட ரியாக்ஷன்.
ம்
ராஜா சர்பத்தில் போட்டது ம் நல்லா இருக்கா? சாப்பிடியா? உங்களுக்கு கசக்குது, அவனுக்கு நிக்குது.
இனிப்பா இருந்ததெல்லாம் வந்து, ஆமா, இனிப்பா அப்படி இருந்ததெல்லாம்.
அவ்வளவு கசப்பு.
நாம் வலது கையில் தண்ணியை எடுத்து இடது கை வழியில் பிடித்து ஊத்தவும்.
ஊத்துங்க. ஸோ தண்ணி கொஞ்சம் ஊற்றிடணும்.
என்ன நீங்கள்
போதும் போதும் போதும், இதுமாதிரி சடைஞ்சிடும். அப்படியே மூடி வச்சு பாயில் பண்ணணும். கொஞ்சம் எலுமிச்சம்பழம் போடணும்னா கொஞ்சம் எலுமிச்சம்பழம், ஒரு பாதி எலுமிச்சம்பழம் மட்டும் கொஞ்சம் போடுங்க.
மியூட் பண்ணிடுவேன்ல.
என்ன நடக்குது?
ஒரு குழு குலுக்குங்க. ஓகே,
ஆ போ.
போதும்.
ஆ ஓகே.
இப்போ கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் சால்ட் பரத்தி போடுங்க ஐயா.
அதை நான் அதை நான் அப்படி அப்படி பூ போல
அஞ்சு பேர் ஆட்டோ ஆட்டி வச்சுக்கோ. ம் ஏன் வந்துற?
ஓகே ஓகே ஓகே, மதி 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 மதி, போதும் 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 போதும்.
இதை வச்சு பார்த்துக்கோங்க. அப்படி ரத்த பொரியலை பார்த்தீங்களா?
ஓகே, கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணும்
ரத்தம் ரத்தம் காட்டு ரத்தம்.
ஒரு ten five to ten minutes. So நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
எவ்வளோ ஹேண்டில் பண்ணணும்.
ஸோ தண்ணியை வடிச்சிடணும்.
ஐயோ, ரத்த பொரியல், ரத்த பொரியல், ரத்த பொரியல்.
ஸோ நல்ல ஒரு ஸ்மெல் அடிக்குது இல்லை?
நல்ல ஒரு ஸ்மெல்.
கசாய ஸ்மெல் அடிக்குதுண்ணா.
அது பாத்திரம் கசாயம் இருந்தது. நான் எடுக்கல இல்லையா? ஆனை வச்சுட்டு.
ஸோ ஃபுட் கலர் ஆட் பண்ணாமலே பழுத்த செடியிலேருந்து எவ்வளோ கலர் ரெட் கலரில் வந்துருக்கு பாருங்கள். இதில் நான் எந்த ஃபுட் கலருமே ஆட் பண்ணலை.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு கொஞ்சம் சாம்பிளுக்கு மட்டும் நம்ம ராஜா சர்பத்தில் லைட்டாக ஊற்றி வச்சோம். இந்த கலர் வேறு. பட் இது நம்ம அவிக்கும் போது ஒன்று தண்ணி, வெறும் தண்ணி மட்டும் விட்டு நம்ம இது பண்ணோம். பியூர் ரெட்டாக இருக்குது பாருங்கள். பட் கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், ஒரு மாதிரி சலக்கு சலக்குன்னு இருக்கு நல்லா பழுத்த பழத்தில்
சலுக்கு சலுக்கு இல்லை தம்பி, ஸ்பாஞ்சாக இருக்கு பாரு.
ஸ்பாஞ்ச். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சர்க்கரை பாகு பண்ண போகிறோம்.
இங்கே பாரு, இங்கே பாரு.
ஸோ
நானு இங்கே இங்கே போடுறணுமா அது?
ஸோ தண்ணி நல்லா பாயில் பண்ணிப்போம். சீனி பாகு, அதாவது சர்க்கரை பாகு மேக் பண்ணுறதுக்கு. ஸோ தண்ணி கொதிச்சிருச்சு, சர்க்கரை போடலாம். ஒன்று, ஏழு, எட்டு.
பத்து.
பாவு காய்ச்சாச்சு, ஐ மீன் சர்க்கரை பாவு. ஸோ இதை வந்து நம்ம அதில் விட போகிறோம். ஸோ சர்க்கரை பாவு விட போகிறோம். சூடு.
ம்.
ஸோ ஃபைனலி செரி நல்லா ஊறிடுச்சு. ஸோ கொஞ்சம் புளிப்பு இருக்க தான் செய்யுது. இன்னும் ஒரு நாள் ஊறணும் போல் தெரியுது. Thank you.